ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைய தங்க மற்றும் வெள்ளி வெளியே நிலை வரி தான் வாங்க அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு வந்து இருபத்திரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறதை பார்க்கலாம் இந்த வீடியோவில் அப்புறம் லைக் பண்ணி எழுபது முப்பது வந்து குறைஞ்சிருக்கு எட்டு கிராமுக்கு இருபது ஐநூத்தி அறுபது இரநூத்தி நாற்பது ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு பத்து கிராமுக்கு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூறு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எழுநூறு வந்து குறைஞ்சிருக்குதுங்க அப்புறம் நூறு கிராமுக்கு பாத்தீங்கன்னா பனிரெண்டு லட்சத்தி நாலாயிரம் நேத்தைக்கு பாத்தீங்கன்னா பனிரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் மூவாயிரம் ரூபாய் வந்து குறைஞ்சிருக்குதுங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்குங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்க தான் பார்க்கலாம் இந்த வீடியோல இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிலோ விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முன்னூ நூற்றி முப்பத்தஞ்சு நேற்றுக்கு பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு ரூபா வந்து குறஞ்சிருக்குதுங்க எட்டு கிராமுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐ எண்பது நேற்றுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ஐ இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபா வந்து குறஞ்சிருக்குது பத்து கிராமுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது நேற்றுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எழுபது முந்நூற்றி இருபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது நூறு கிராமுக்கு பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூறு முந்நூற்றி இருபது ரூபா வந்து குறஞ்சிருக்குதுங்க இருபத்தி நாலு கேரட்டோட வில அப்புறம் சேனலுக்கு புதுசு வந்திக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்க தான் பார்க்கலாம் இந்த வீடியோவில் பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் எதாவது பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நாற்பது நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறுபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபா வந்து குறஞ்சிருக்குது எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி முந்நூற்றி இருபது நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது இரநூறுவா வந்து குறஞ்சிருக்குது பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நானூறு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுநூற்றி ஐம்பது இரநூத்தம்பது ரூபா வந்து குறஞ்சிருக்குது நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி நாலாயிரம் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து குறஞ்சிருக்குதுங்க பதினெட்டு கேரட்டோட வில அப்புறம் சேனல் சேனலுக்கு வந்திக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்க தான் பார்க்கலாம் இந்த வீடியோவில் ஒரு கிராம் வெளியோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறுரூவா நேர்த்தைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறுரூவா எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி அறுநூறு நேர்த்தக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி அறுநூறு ஆயிரம் கிராமுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் வெள்ளியோடய விலையில் வந்து இன்றைக்கி ஒரு மாற்று போயிடலங்க அடுத்து வாங்க நம்ம இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்துக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்